இளைஞர்களின் மனது திசை மாறி செல்வதை தடுக்க பள்ளிகளில் நீதி போதனை வகுப்புகளை கட்டாயமாக்க வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வலியுறுத்தியுள்ளார். சமூக வலைதளத்தில் தன்னுடைய புகைப்படம் ஆபாசமாக பதிவு செய்யப்பட்டதால் தற்கொலை செய்து கொண்ட சேலம் இளம்பிள்ளை பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் வினுப்பிரியாவின் வீட்டிற்கு இன்று நேரில் சென்று அவரது குடும்பத்தினருக்கு தமிழிசை சவுந்தரராஜன் ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசையிடம் சுவாதி கொலை வழக்கில் குற்றவாளி கைது செய்யப்பட்டிருப்பது குறித்து கேட்கப்பட்டது. இளைஞர் மனநிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தை கருத்தில் கொண்டு பள்ளிகளில் நீதி போதனை வகுப்புகளை உடனடியாக தொடங்க தமிழக அரசு உத்தரவிட வேண்டும் என்றும், நன்னெறிகளை நடைமுறைப்படுத்தும் வகையில் ஒவ்வொரு நாளும் முதல் பாடவேளையில் நீதி போதனை வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
அதாவது சட்டங்கள் இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும், இன்னும் கண்காணிக்கப்பட வேண்டும். பெண்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கே கைது நடவடிக்கைகள் உடனடியாக இருக்க வேண்டும். எத்தகைய பின்புலங்கள் இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற உறுதிப்பாட்டை பெண் குழந்தைகளுக்கு தமிழக அரசு கொடுக்க வேண்டும்.